இப்போ நான் ஜியாரத்தை பற்றி ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜியாரத்னா அப்படின்னா என்ன அப்படின்னா, அவுலியாக்கள்கிட்ட போகிறோம், அங்கே போய் நம்ம குறைகள் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க உடனே அல்லாட்ட அதை கேட்டு வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பாமர சிந்தனை இருக்குது. இது எந்த தவறுமும் இல்லை. இது பேசிக் லெவலில் எல்லா சாமானியன்களுக்கும் உள்ள ஒரு சிந்தனை. எனக்கும் ஹஸ்ரத் லைனுக்கு வரதுக்கு முன்னாடி இதே நிலையில தான் இருந்துச்சு. அங்கே போய் நம்ம என்னாச்சும் கேட்டோம் அப்படின்னா உடனே அவங்க வந்து ஃப்ரெண்ட் ஆஃப் காடாக இருக்கிறதுனால அவங்க அல்லாட்ட சொன்னாங்கன்னா உடனே நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் எனக்கு வருது. ஹஸ்ரத் லைனுக்கு வந்ததுக்கப்புறம் ஹஸ்ரத்தோட சீடர் அஸ்ரஃப்ங்கிறவங்க அவங்கள்ட்ட நான் இந்த விஷயத்தை கேட்டேன். எப்படிங்க, எப்படி நானா ஜியாரத் பண்ணணும், ஹஸ்ரத்திட்ட போய் எப்படி கேட்கணும், நான் வந்து எனக்கு எல்லா தேவைகளையும் நான் போய் கேட்குறேன், அது கரெக்டாக அப்படின்றோன்னே அஸ்ரஃப் அவங்க ஹஸ்ரத்தோட சீடர் அவங்க சொன்னாங்க, தம்பி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னாச்சும் தேவை அப்படின்னா டீ கடையில் போய் வேலை செஞ்சால் 500 ரூவா கிடச்சிரும், அதுக்கு தான் வந்து நீ போய் அவங்கள்ட்ட போய் நிற்கிறியா, அது ரொம்ப உனக்கே கேவலமாக இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காண்டி தான் நீ வந்து ஹஸ்ரத்கிட்ட வந்தியா, அப்போ எப்படி நான் இதை வந்து பண்ணணும் அப்படின்றோன்னே அங்கே போய் அவங்கள தான் கேட்கணும், எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், எனக்கு கல்யாண பிரச்சனை சால்வ் ஆகணும், குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே போய் இறைவனை தான் கேட்கணும். அங்கே போய் அந்த அவுலியாக்கள் வாழ்ந்த வழிமுறைகள் எப்படி நீங்கள் தான் வேணும்னு கேட்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ அதுதான் என்னோட ஜியாரத்தை பற்றியான விழிப்புணர்வுக்கான ஆரம்ப புள்ளின்னு சொல்லலாம்.